ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். அதிக காசை கொடுத்து கடையில் வாங்காமல் வீட்டில் ரேஷன் பச்சரிசி இருந்தால் போதுங்க. இந்த ஒரு மாவு ரெடி பண்ணி வச்சுக்கிட்டாலே போதுங்க, பல விதமான ரெசிபி செய்யலாம். விநாயகர் சதுர்த்தி வர வரப்போகுது இல்லையா? இடியாப்பம் செய்யலாம், பூரண கொழுக்கட்டை செய்யலாங்க, பிடி கொழுக்கட்டை செய்யலாம், பால் கொழுக்கட்டை, உப்பு உருண்டை, கொழா புட்டு, அரிசி மாவு புட்டு என பல விதமான ரெசிபி செய்யலாங்க. வாங்க இந்த மாவு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நம்ம ரேஷன் பச்சரிசி எடுத்துக்கலாங்க. ரேஷன் பச்சரிசியில் நெல் கல்லுலாம் இருக்கும், அதெல்லாம் சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாங்க. அது நான் ஒரு சேர் அளவு எடுத்திருக்கேன். இது கிட்டத்தட்ட அரை கிலோ அளவு. அரிசியை எப்போ அளந்து எடுத்தாலும் சரிங்க, அந்த பாத்திரம் வந்து காலியாக விடக்கூடாது, கொஞ்சமாக அரிசி எடுத்து போடணுங்க. இப்போ இந்த அரிசியை ரெண்டுலேருந்து மூணு தடவை தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க. அப்போ தான் அதில் இருக்கிற தூசிலாம் வரும். கையால் இதுமாரி நல்லா பெசரி நல்லா கழுவிக்குங்க. இப்போ நான் மொதல் தண்ணியை ஊற்றி நல்லா கழுவுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு தூசி நிற்கிது பாருங்கள். இப்போ இந்த தண்ணியெலாம் வடிகட்டின பிறகு ரெண்டு மூணு தடவை நல்லா அலசி எடுத்துக்கலாம். இப்போ அரிசியை ரெண்டுலேருந்து மூணு தடவை நல்லா கழுவி எடுத்தாச்சுங்க. ஒரு மூடி போட்டு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சிடலாங்க. ரெண்டு மணி நேரம் நல்லா ஊறட்டும். இப்போ ரெண்டு மணி நேரம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க, அரிசி நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா ஊறி இருக்கணும் பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா ஊறின பிறகு தண்ணியெலாம் நல்லா வடிகட்டிடலாம். நம்ம சாதம் வடிக்கிற மாதிரி இந்த தண்ணியெலாம் எல்லாத்தையும் வடிகட்டி எடுத்துடலாங்க. இப்போ வடிகட்டின அரிசியை ஒரு காட்டன் கிளாத்தில் கொட்டி நல்லா உணர விட்டுடலாங்க. ஒரு பத்து நிமிஷம் நல்லா உணர விட்டால் போதுங்க, ரொம்ப நேரம் காயக்கூடாது அரிசி. பத்து நிமிஷம் கழித்து நான் அரிசியை பார்க்குறேங்க. இப்போ பாருங்கள், கையில் கொஞ்சம் கூட அரு தண்ணி இல்லாமல் இருக்குது பாருங்கள். ஆனால் அரிசியில் ஈரமாக இருக்குது, ஆனால் கையில் கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் இருக்கணும். அந்த அளவுக்கு நல்லா உணர விட்டுருக்கணும். இப்போ அரிசியை மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாங்க. நான் இன்றைக்கி ரெண்டு ஐட்டமாக போட்டு அரைக்க போகிறேன், ஒரே நடையில் போட்டு அரைக்க முடியாது. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணுங்க. இப்போ நம்ம அரைச்ச அரிசியை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. இதே மாதிரி மீதி இருக்கிற அரிசியை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. நம்ம அரிசியை ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சுருந்ததுனால தான் மாவு இதுமாரி நல்லா பூ போல் நல்லா நைஸாக அரைச்சிருக்கோம் பாருங்கள். இப்போ நம்ம அரைச்ச மாவை இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இட்லி பாத்திரத்தில் நிறையா தண்ணி ஊற்றிக்குங்க. கிட்டத்தட்ட இருபது நிமிஷம் அந்த இட்லி பாத்திரத்தில் வச்சு நம்ம வேக விடணும். அதெல்லாம் நிறையாவே தண்ணி ஊற்றிக்குங்க. அதுக்கு மேலே அடித்தட்டு வச்சுக்கலாங்க. இப்போ இட்லி துணியை போட்டுக்கலாம். இட்லி துணியை தண்ணியில் நனைக்காமல் அப்படியே காஞ்ச துணியை தாங்க போடணும். அப்போ தான் மாவு ஒட்டாமல் வரும். ஈர துணியோடு போட்டிங்கன்னா மாவு வந்து அதில் ஒட்டிக்கும். இப்போ நம்ம அரைச்ச மாவை நல்லா பூ போல் நல்லா தூவிக்கலாங்க. ஒரே டைமில் அப்படியே கொட்டிடாதீங்க. இதுமாரி பூ போல் நல்லா நிரவிக்குங்க. அப்போ தான் மாவு நல்லா வெந்திருக்குங்க. ரொம்ப அழுத்தி கொடுத்தீங்கன்னா மாவு உள்ளார வேகாமல் இருக்கும். இதுமாரி எல்லா மாவும் நிரப்பின பிறகு சைடில் இருக்கிற துணியெல்லாம் நல்லா மூடிக்கலாங்க. அப்போ தான் வேர்வை தண்ணி படாமல் இருக்கும். இப்போ இட்லி பாத்திரத்தை மூடி வச்சு ஒரு இருபது நிமிஷம் நல்லா வேக விட்டுடலாங்க. இருபது நிமிஷம் நமக்கு டைம் பார்த்துக்கிட்டாலே போதும். எட்டு மணிக்கு நம்ம வேக வச்சா ஒரு எட்டு இருபதுக்கெலாம் ஆஃப் பண்ணிடலாம். வெந்துச்சா வேகலைன்னா நம்ம செக் பண்ணவே வேண்டாங்க, நல்லா வெந்திருக்கும். இப்போ நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு வெந்துச்சா இல்லையான்னு செக் பண்ணுறது எப்படின்னு நம்ம இப்போ காமிக்கிறேன். கையால் கொஞ்சமாக மாவு எடுத்து இதை லைட்டாக தீத்துனாலே போதுங்க, திரி திரியாக நமக்கு வரும். பார்த்தாலே தெரியுங்க மாவு எப்படி எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு. இப்போ நம்ம வேக வச்ச மாவை ஒரு காட்டன் கிளாத்தில் கொட்டி நல்லா காய விட்டுருணுங்க. இதுதான் முக்கியமான ப்ராசஸ். இந்த மாவு நல்லா காஞ்சாதான் கிட்டத்தட்ட ஆறு மாதம் ஆனாலும் கெட்டு போகாமல் இருக்கும்.
இதுமாரி நல்லா உடச்சி விட்டு நல்லா காத்தோட்டமான பகுதியில் நல்லா காய விட்டுருங்க. இப்போ நான் வந்து இந்த மாவை வந்து நான் நைட்டு வந்து ரெடி பண்ணுறேன். நைட்டு ஒரு எட்டு மணிக்கு நான் வந்து வேக வச்சு எடுத்து வச்சுக்கிறேன். காலையில் பார்த்தாலே தெரியும் நல்லா காஞ்சிருக்கும் மாவு. ஃபேன் காற்றுல நமக்கு உணர விட்டாலே போதுங்க, வெயிலில் காய வைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ பாருங்கள், நான் காலையில் பார்க்குறேன் இந்த மாவை நல்லா காஞ்சிடுச்சு பாருங்கள். பார்த்தாலே தொட்டு பார்த்தாலே தெரியும் மாவு வந்து நமக்கு காஞ்சா எப்படி இருக்கும் அதேமாரி இருக்குது. ஒரு கட்டி உடைக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும், அந்த அளவுக்கு நல்லா காஞ்சிருச்சு பாருங்கள். மாவில் கொஞ்சம் கூட ஈரப்பதமே இருக்கக்கூடாதுங்க, நல்லா காஞ்சிருக்கணுங்க. அப்போ தான் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சாலும் கெட்டு போகாமல் இருக்குங்க. ஈரப்பதமாக இருந்துச்சுன்னா பூர்ணம் பூத்தாப்பில் ஆகிடும். அதனால ஒன்றுக்கு ரெண்டு நாள் கூட நல்லா உணர விட்டுக்குங்க மாவை. இப்போ நம்ம காய வச்ச மாவை மிக்ஸி ஜாரில் சேர்த்து நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், இந்த மாவை தான் நமக்கு கடைகளில் இடியாப்பம் மாவு, புட்டு மாவு, கொழுக்கட்டை மாவுன்னு நமக்கு அதிக விலைக்கு விற்கிறாங்க. இதுவே நம்ம ரேஷன் பச்சரிசி வீட்டில் இருந்துச்சுன்னா இந்த மாவை நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டா கிட்டத்தட்ட நிறையா விதமான ரெசிபி செய்யலாங்க. இப்போ நம்ம அரைச்ச மாவை ஒரு டப்பியில் கொட்டி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டாலே போதுங்க. கிட்டத்தட்ட பல விதமான ரெசிபி செய்யலாம். முக்கியமாக இப்போ விநாயகர் சதுர்த்தி வர வரப்போகுது. பிடி கொழுக்கட்டை, பூரண கொழுக்கட்டையில் அந்த ஒரு மாவுலேயே நம்ம ரெடி பண்ணிடலாங்க.
அதிக காசு கொடுத்து கடையில் வாங்காமல் வீட்டில் பச்சரிசி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.